ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ಮದೇ. ஆமாங்க, இவ்வளோ நாள் அது ஒரு ட்ரால் மெட்டீரியலான ஒரு வரியாக இருந்தது. ஆனால் இனிமே அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக மாறி இருக்குங்க. ஆமாங்க, ஃபார் எவ்ரி RCB ஃபேன்ஸுக்கு இது ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து 18 வருஷமாக கப்பே அடிக்காத ஒரு டீம், அதுவும் 18 வருஷமா ஒரே டீம்ல இருந்த ஒரு பிளேயர், அதுதான் நம்ம விராட் கோலி. ஸோ அவர் வந்து தொடர்ந்து ஆர்சிபிலேயே இருந்து 18 வருஷமா இருந்து அந்த கப்புக்காக முயற்சி பண்ணி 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 ஒரு வழியாக ஃபைனல்ஸில் இந்த டாடா IPL 2025ல அது நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து RCB fans எல்லாருமே தைரியமாக சொல்லலாம், ಈ ಸಲ கப்பு நம்மதே, இனிமேல் அது ட்ரால் மெட்டீரியல் கிடையாது, அதே மாதிரி பொம்பளை கப்பு கிடையாது, இனிமேல் நாங்கள் ஆம்பளை கப்புடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தைரியமாக சொல்லலாம். அதுக்கு வந்து ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது 5 கப்பு வச்சுன்னு இருக்கிறாங்க, அது வந்து நான் சிஎஸ்கே சொல்ல, வேற யாரோ, ஓகேவா? அவங்க வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்ககிட்ட 5 கப்பு இருக்கு, நீங்க வந்து ஒரே ஒரு கப்பு தான் வாங்கியிருக்கீங்க, நீங்க வந்து இதுக்கப்புறம் 5 கப்பு வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்க பேசணும், அது வரைக்கும் நீங்க வந்து எங்களை எங்க கிட்டே வரக்கூடாது, எங்களை பத்தி பேசவே கூடாது அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, RCB 18 வருஷம் கஷ்டப்பட்டுருக்காங்க, ஓகேவா? கப்பே இல்லாத டீம். அவங்க வந்து இந்த ஒரு கப்பை வாங்கும் போது அந்த கப்புக்கோட மரியாதை மதிப்பு அவங்களுக்கு ரொம்ப தெரியும். அது வந்து அவங்க மனசுல ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால வந்து நீங்க அந்த ஒரு கப்புன்ட்டு வந்து கலாய்க்கவே கூடாதுங்க, அது ரொம்ப தப்பு. நீங்க என்னதான் 5 கப்பு வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு அந்த 5 கப்புக்கான வேல்யூ இல்லை. ஏன்னா வந்து நீங்க வாங்கின 5 கப்புமே ஃபிக்ஸிங் பண்ணி வாங்கின கப்புங்க தான். நான் யாரை சொல்றேன் உங்களுக்கு தெரியும். Yes, the legendary team Mumbai Indians தான் சொல்கிறேன். ஆமாங்க, அவங்க வந்து 5 கப்பு எப்படி வாங்கினாங்க எங்களுக்கு தெரியும், சிஎஸ்கே ஃபைனல் எப்படி முடிச்சாங்கன்னு தெரியும், எல்லாமே with the help of Ambani. So அதனால வந்து அந்த 5 கப்பை விட RCB வாங்கின அந்த ஒரு கப்புக்கு தான் வேல்யூ அதிகம். ஏன்னா வந்து RCB ஜெயிச்சது ஒரு கஷ்டப்பட்டு ஜெயிச்ச மாதிரி நம்மளுக்கு அந்த ஃபீல் இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு மேட்சை நாங்களும் பார்க்குறோம், RCB எப்படி வராங்கன்னு, கஷ்டப்பட்டு தான் உள்ளே வராங்க, கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்கிறாங்க. நீங்கள் அம்பேர், உங்களை மாதிரி அம்பேரை வந்து டக் அவுட்லேயே உட்கார வச்சு RCB வரல. RCB ஒரு ஒரு மேட்ச் ஜெயிக்கிறது அவங்களோட பிளேயர்ஸோட உழைப்பால, அந்த டாக்டிக்ஸ், அந்த பிளேயர்ஸோட திறமையால தான் வராங்க. எஸ்பெஷலி விராட் கோலி மாதிரி players, ABD Villiers, Chris Gayle, இப்போ இந்த சீசன்ல ஃபில் சால்ட்டு, அந்த மாதிரி ஏகப்பட்ட பிளேயர்ஸோட திறமையால தான் RCB வந்திருக்காங்க. அம்பையர்ஸை யூஸ் பண்ணி ஒரு சில கோல்மால்லாம் பண்ணி 5 கப்பு வாங்குற மாதிரிலாம் வாங்கலை. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, அந்த 5 கப்பை விட இந்த ஒரு கப்புக்கு தான் கெத்து அப்படின்னு நான் சொல்ல வரேன், ஓகேவா? அதனால வந்து நீங்கள் வந்து RCB ஃபேன்ஸையும் RCB Virat கோலியை ட்ரால் பண்ண தகுதியே உங்களுக்கு கிடையாது. அதனால வாயை மூடின்னு இருங்க தான் நான் சொல்றேன். அதே மாதிரி சில சிஎஸ்கே ஃபேன்ஸும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ட்ரால் பண்ணுறதுக்காக வந்து ஆர்சிபி ஃபேன்ஸையும் விராட் கோலியையும் வந்து நீங்கள் ஒரு கப்பு தான் அப்படின்னு சொல்லி ட்ரால் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நம்ம அதை பண்ணக்கூடாதுங்க, அது வந்து தப்பு. ஆஸ் ஏ சீனியர் கப் ஹோல்டராக, அதாவது அதிக கப் வச்சுன்னுக்கிற ஒரு சீனியராக நாம தான் வந்து அவங்கள வந்து பாராட்டணும், அவங்கள வழி நடத்தணும். அதாவது வந்து ஒரு கப்பு நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை வேஸ்ட்டுன்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா அது வந்து அவங்க சும்மா வாங்கலை, 18 வருஷமாக வெயிட் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம வச்சிருக்கிற அந்த 5 கப்போட ஃபீலிங்ஸை விட அவங்க 18 வருஷமாக கழிச்சு அவங்க அந்த வாங்கின அந்த ஒரு கப்போட ஃபீலிங்ஸ் தான் அதிகம். அப்படின்னும் போது அந்த ஃபீலிங்ஸை நம்ம மதிக்கணும். ஸோ சிஎஸ்கே ஃபேன்ஸு அந்த மாதிரி ட்ரால் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் அவங்கள வந்து பாராட்டினீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து ஐபிஎல் வந்து ரொம்ப ஃபேராக நடக்கும். எல்லா டீமும் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ஓகேங்களா? மற்ற டீம்ஸ் சில டீம் ஃபிக்ஸிங் டீம் பண்ணுற மாதிரி நம்ம வந்து அந்த இதோ பண்ணக்கூடாது. ஸோ வந்து ஆர்சிபியை நம்ம பாராட்டணும். இந்த கட்டத்தில் வந்து நம்ம பஞ்சாப் கிங்ஸையும் உண்மையிலேயே பாராட்டி ஆகணும். ஏன்னா தான் அவங்க வந்து ஃபைனல் தோத்தாலும் அவங்க ரன்னர்ஸ் அப்பு, ஓகேவா? அவங்களும் வந்து இது வரைக்கும் 18 வருஷமா கப்பே வாங்காத டீமு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து பஞ்சாபையும் நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அவங்க ரன்னர்ஸ் அப் வாங்குறதுக்காக அவங்களையும் நம்ம பாராட்டி ஆகணும், ஓகேவா? அவங்க வந்து சும்மா தோகலைங்க, சும்மா மொக்கையா தோகலை. ஃபைனல்ஸு கடைசி வரைக்கும் போராடி 6 ரன்ல தான் தோத்துருக்காங்க. அதனால வந்து அந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எடுத்துன்னு போனதுனால பஞ்சாபுக்கும் அந்த கிரெடிட்ஸ் கண்டிப்பாக சேரும். இன்னும் அந்த ஸ்ரேயாஸ் ஐயர் தாங்க ரொம்ப பில்டப் போட்டீங்க. நிறைய பேர் சொன்னானுங்க, ஐயோயோ ஸ்ரேயாஸ் ரவுடிப்பா வந்துட்டாருப்பா ஐயர் ஐயருன்னீங்க. ஆக்சுவலாக சப்புன்னு போயிட்டாரு ஸ்ரேயாஸ் ஐயர். என்ன ஆனார்னே தெரில. அவரு ஒரு பைண்டார் போல இது என் தெரிஞ்சு ஃபைனல் ப்ரெஷரில் பைண்டுக்கிறார் ஃபுல்லாக. அதனால வந்து சும்மா கவர் டிரைவ் ஆடும்போது எட்ஜு மாட்டி கீப்பர் கேட்ச் போயிடுச்சு. அதனால வந்து ஸ்ரேயாஸ் ஐயர்கள் அவ்வளோ பில்டப்லாம் விட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்ரேயாஸ் ஐயர்னு சிம்பிளாக சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆடிருந்தீங்கனாலே வந்து அவரை வந்து ட்ரால் பண்ண வேண்டிய அவசியம் வந்திருக்காது. ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அவ்வளோ பில்டப் விட்டதுனால ஸ்ரேயாஸ் ஐயரை நம்ம கலாய்க்க வேண்டியதாக போயிடுச்சு. எனக்கு ஃபைனலில் விராட் கோலியோட அந்த ஆங்கரிங் ரோல் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதாவது அவர் வந்து என்னதான் பட்டு பட்டுன்னு மற்றவங்க அதர் ரெண்டில் விக்கெட்ஸ் விட்டுன்னு இருந்தாலும் இவர் வந்து அதை கண்டுக்காம பொறுமையாக ஆடினதுனால தான் கடைசி டைமில் வந்து லிவிங் ஸ்டோனு, ஜிதேஷ் சர்மா, ஷெப்பர்டு எல்லாம் வந்து அடிக்க முடிஞ்சுது. இவங்கெல்லாம் நீங்கள் முன்னாடி ஆட விட்டுருந்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு கண்டிப்பாக அவுட் ஆயிருப்பாங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் விராட் கோலி அவ்வளோ நேரம் நங்கூர மாதிரி நச்சுன்னு பதிஞ்சு அவ்வளோ நேரம் பேட்டிங் பண்ணியிருந்தார். சில பேர் ட்ரால் பண்ணலாம் விராட் கோலியை, என்ன ஃபைனல் வின் பண்ணிட்டாங்கன்னா விராட் கோலி ஒன்றுமே ஆடலையே அப்படின்னு. ஆனால் அது இல்லைங்க, விராட் கோலி பண்ணது ஒரு ஆங்கரிங் ரோல். அது வந்து முக்கியமான கட்டம், முக்கியமான பிளே. அது அது பண்ணலன்னா வந்து ஆர்சிபி வந்து சீட்டு கட்டு மாதிரி பட்டு பட்டு சரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதை பண்ணதுக்கான வேலையை தான் விராட் கோலி பார்த்தாரு. அதனால வந்து நம்ம அவரை அது கலாயக்கூடாது. அது வந்து எக்ஸ்பீரியன்ஸான பேட்ஸ்மேன்ஸால் தான் அந்த ரோலை பண்ண முடியும். ஸோ விராட் கோலி அதில் உண்மையிலேயே வந்து அவரோட பாராட்டியே ஆகணும். அவரோட மைண்ட் செட்டை வந்து அந்த இடத்துல பாராட்டியே ஆகணும். ஸோ வந்து இதுக்கு நீங்கள் விராட் கோலி கலாய்க்கிறது ரொம்பவே வந்து கேவலமான விஷயம் தான் சொல்லுவேன். அதை வந்து சில பேர் பண்ணுறாங்க, அதை பண்ணாதீங்க தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து ஆர்சிபி வந்து உண்மையிலேயே நல்லா ஒரு அனுபவம் வாய்ந்த அணி மாதிரி தான் வந்து இந்த ஃபைனலை ஜெயிச்சிருக்காங்க. அதனால நம்ம என்ன சொல்கிறோன்னா, இவங்க வாங்கின இந்த ஒரு கப்பு தான் வந்து மும்பை இந்தியன்ஸ் வாங்கின 5 கப்பை விட சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கான ரீசனும் நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்த வருஷம் ஐபிஎல்ல நம்ம சென்னை வந்து டீம் எல்லாம் மாற்றி ஃபுல் ஃபோர்ஸில் வந்து நம்ம களம் இறங்க போகிறோம். அதுக்கு வந்து எல்லாரும் வெறித்தனமாக வெயிட் பண்ணுங்க. நம்ம வந்து எந்த கப்பு யாருக்கிட்ட இருந்தாலும் நம்ம கிட்ட வரோம். ஸோ அது வரைக்கும் ஆர்சிபி கப்பை வச்சு நல்லா செலிப்ரேஷன் பண்ணிக்கோங்க, எல்லாம் பண்ணுங்க. அது வரைக்கும் ஆர்சிபி யாரும் ட்ரால் பண்ணக்கூடாது. ஓகே, இதுதான் இந்த ராண்டி ரஞ்சித்தோட கருத்து.